அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி எனக்கு இந்த மந்த் சேலரி வரலை. ஸோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஹோல்ட் ஆகிருக்கு. ஸோ இது எதனால், எந்த காரணத்தினால எனக்கு சேலரி வரலை, ஸோ என்ன பண்ணால் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா என்னுடைய சேனலுக்கு கடந்த நாலு மாதமாக ஏர்னிங்ஸ் நல்லா வந்துட்டு இருந்தது. அதாவது மாதம் மாதம் நமக்கு அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் கிரெடிட் ஆகலை. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறையவே சொல்லலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா community strike, copyright strike, copyright claim இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு மானிட்டைசேஷன் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லை, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் பாலிசி பார்த்தீங்கன்னா reused, repeat content, spam content, duplicate content அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவல் ஆகும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்குன்னு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா name, Aadhaar card, PAN card இது எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கணும். இப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கடந்த நாலு மாதமாக கரெக்டாக தான் இருந்துச்சு. சடனாக ஏன் இப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து அப்கமிங் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பேங்க் சைடும் சரி, ஆட்சென்ஸ் சைடும் சரி, யூடியூப் சைடும் சரி. இப்போது எனக்கு வந்துக்கிற பிரச்சனை பேங்க் சைடு. பேங்க்ல என்ன விஷயம் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, லைக் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேங்க் புக்குடைய name, Aadhaar name, PAN card name இது மூணுமே ஒரே மாதிரியே இருக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வெவ்வேறு மாதிரி இருந்துச்சு. பேன் கார்டு கொடுத்து நான் வந்து மானிட்டைசேஷன் அப்ரூவல் வாங்கிட்டேன். பேங்க் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எனக்கு கனிமொழி பி அப்படின்னு இருந்தது. இதுவே பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா கனிமொழி பிரகாஷ் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இதை ஏற்றுக்கிட்டாங்க, பேங்க் சைடு ஏற்றுக்கிட்டு அமௌண்ட்டு வந்து நமக்கு கிரெடிட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு இன்னொரு ரீசனும் சொல்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்தாக எனக்கு ஒரு டென் தௌசண்ட் டென் தேர்ட்டி அதாவது டென் ஃபைவ் அந்த மாதிரி ஏர்னிங்ஸ் வந்தது. இப்போ தான் நம்ம வந்து யூடியூப் சேனலில் வந்து ஒரு ஒன் இயர் தான் ஆகுது. ஸோ இந்த மாதம் தான் கொஞ்சம் அதிக இன் இன்க்ரிமெண்ட், அதாவது நமக்கு டாலர்ஸ் வந்திருக்கு ஒன் செவன்ட்டி செவன். ஸோ இதை விட நிறைய எடுக்கலாம். ஆனால் வந்து எனக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக போயிட்டு இந்த மந்த்து தான் கொஞ்சம் அதிகம் வந்திருக்கு. ஸோ அதிகமாக வந்திருக்கிறதுனாலையும் பேன் கார்டு மஸ்ட்டாக வந்து பேங்க் சைடு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா பேங்க் சைடும் வந்து இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் வந்து அவங்களும் வந்து சரி பண்ணணும், சரிங்களா? அதனால பேங்க்கில் போயிட்டு நேற்று எனக்கு கால் வந்தது. நான் போனதுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கிளியராக சொன்னாங்க. ஸோ நான் வந்து பேன் கார்டு கொடுத்தேன், நெக்ஸ்ட்டு ஆதார் கார்டு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே அவங்க என்கிட்ட கேட்டாங்க. ஸோ நீங்கள் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய நேமை பேங்க்கில் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா, இல்லை பேங்க்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் பேன் கார்டில் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னது ஓகே, பேங்க்கில் நம்ம ஈஸியாக சேஞ்ச் பண்ண முடியும். இதுவே பேன் கார்டில் நம்ம சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும், ரொம்ப ரிஸ்கி. அதனால நான் என்ன பண்ணேன், பேன் கார்டில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பேங்க்கில் வந்து நேமை சேஞ்ச் பண்ணிவிடுங்க.
ஆனால் அவங்க சேஞ்ச் பண்ணாங்க, ஓடிபி எல்லாம் போட்டு, பட் அப்ரூவல் ஆகலை. இன்னும் என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கேட்டுச்சு. ஸோ அந்த ஆதார் கார்டையும் நான் கொடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஸ்மேட்சாக இருக்குது. என்னுடைய அமௌண்ட் வந்து அப்படியே பஸ் அப்படியே நின்றுடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது மெயின் பிரான்ச்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ப்ரொஃபைல் ஃபுல்லாக ஃபார்ம் எழுதி பாண்டிச்சேரி பிரான்ச்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லாரும் நிறைய சேனலில் என்ன அக்கௌண்ட் டீட்டெயில் வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய சேனல்லே சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது லைவாக என் சேனலுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக even PAN card, Aadhaar card, voter I D, உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அதில் எல்லாத்துலேயுமே ஈவனாக ஒரே அட்ரஸ், ஒரே நேம், ஒரே இனிஷியல், ஒரே லெட்டர்ஸ், ஸ்மாலா இல்லை கேபிட்டலா இல்லை தமிழா, இந்த மாதிரி வந்து கரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஏர்னிங்ஸ் எடுக்க இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோதான் ஏர்னிங்ஸ் எடுத்திருந்தாலுமே நமக்கு கைக்கு வராது. இப்போ எனக்கு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதியே ஆட்சன்ஸ்லேருந்து பேங்க்குக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் பேங்க் வந்து எனக்கு இன்னும் ரிசீவ் பண்ணலை. அதுக்கு பதில் இந்த ஃபார்மை கேட்டு பாண்டிச்சேரி பிரான்ச்சுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து திருவண்ணாமலையில் இருக்கேன். ஸோ அதே போல் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நமக்கு ஆட்சன்ஸ்லேருந்து அப்படியே வராது. இன்டர்நேஷ்னல் போயிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கு வந்து ஸ்டேட்லேருந்து பக்க கிளைகள் பிரான்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வில்லேஜில் இருக்கிற பேங்க்கு, நகரத்தில் இருக்கிற பேங்க்கு, ஸோ எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிலே கூட ஆகலாம். ஏன்னா இப்போ ஆட்சென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி லீவ் டேஸாக இருந்தால் நமக்கு வராது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஸ்டேட்டில் ஏதாவது ஃபெஸ்டிவல் ஏதாவது ஒரு இன்சிடென்ட்னா பேங்க் லீவ் விட்டுருப்பாங்க. அந்த தேதியில் அங்கே பணமே வந்திருந்தாலும் நமக்கு வராது. ஸோ அதெல்லாம் சரியாகி நமக்கு கைக்கு வர மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற டேட்லேருந்து ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் ஆகும். எனக்கு அப்படி தான் வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு சிலருக்கு கரெக்டாக வந்துடுது. ஸோ நிறைய பேர் வந்து எப்படி அமௌண்ட் ப்ராசஸ் ஆகுதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்படி தான் ப்ராசஸ் ஆகி நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பணம் வந்துடுச்சா வரலையான்னு சொல்லுங்கள். அப்படி வரலன்னா இதுதான் ரீசன். ஸோ இதை விட ஓப்பனாக உங்களுடைய டவுட் யாரும் கிளியர் பண்ண மாட்டாங்க. ஸோ இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது நம்ம சேனலில். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சுன்னு ஒரு அப்டேட் வந்தது. அதால் நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த இஷ்யூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம யூடியூப்ல சர்வே பண்ண முடியும். Because நான் வந்து எவ்வளோ கிளியராக ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தாலுமே இப்போ எனக்கு ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. இது போல் எல்லாருக்குமே மிஸ்டேக் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரலன்னா உங்கள் பேங்க்கில் போயிட்டு கேளுங்க.
உங்கள் பேக் சைடில் போயிட்டு என்ன பிரச்சனை, இது வந்து ஹோல்டாகி நின்று இருக்கா, ஏதாவது எனக்கு மெசேஜ் வந்திருக்கா, ஸோ என்னுடைய பேன் கார்டு நேம் இப்போ நான் சொன்னதெல்லாம் போயிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இது பல்வேறு ஸ்டெப்பை தாண்டி தான் நமக்கு அமௌண்ட் வருது, பல்வேறு ரூல்ஸை தாண்டி தான் நமக்கு அமௌண்ட் வருது. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சுக்குங்க. இப்போ எனக்கு வந்துக்கிற பிரச்சனை பேங்க் சைடு, இதுவே ஆட்சென்ஸ் சைடும் டூ ஸ்டெப் அந்த எரரில் காமிக்கும். அந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம். ரீயூஸ்டு, ரிப்பீட் கண்டென்ட் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கெல்லாமே வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் மெம்பர்ஷிப்பில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஜாயின் பண்ணிக்கிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன டவுட் இல்லை ஒருவேளை உங்கள் சேனலில் ரிவ்யூ பண்ணணுமா, இது போல் பல்வேறு விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணணுமான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். கண்டிப்பாக உங்கள் சேனலுடைய டேஷ்போர்டு போயிட்டு ஏதாவது காப்பிரைட் கிளைம், கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்து சரி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ அப்கமிங் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த வீடியோடைய லீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவங்க கண்டென்ட்டை எடுத்து போட்டு நிறைய வியூஸ் பண்ணாலுமே பிரயோஜனம் கிடையாது, மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.